வணக்கம் பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே. இன்று நன்னாளில் இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். இப்பொழுது நாம் பார்க்க போவது 27 நட்சத்திரங்கள். இந்த 27 நட்சத்திரங்களில் முதன்மையாக வருவது அஸ்வினி என்ற நட்சத்திரம் ராசி கட்டத்தில். இந்த ராசி கட்டத்தில் வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம் உங்களுக்கு 1, 2, 3, 4 பாதங்களை கொண்டது. மேச ராசியில் அமைந்துள்ளது. செவ்வாயினுடைய வீடு. அதே ராசியில் பரணி 4 பாதம், கார்த்திகை ஒரு பாதம் மட்டும் உள்ளது. மொத்தம் 9 பாதங்கள் உள்ளன. இந்த மேசராசியில் அமையப்பெற்ற இந்த அஸ்வினி நட்சத்திரம் உங்களுக்கு நட்சத்திரங்கள் முதல் நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திரம் மேசராசி என்பது காலச்சக்கரத்துக்கு முதன்மையான வீடு. அது உங்களுக்கு லக்னமாகவும் காலச்சக்கரத்திற்கு லக்னமாகவும் இந்த வீடு இந்த நட்சத்திரத்திற்கு உடலின் தலை மற்றும் மூளையை குறிக்கக்கூடிய பகுதிகளை குறிக்கக்கூடிய நட்சத்திரம். பொதுவாக இவர்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவார்கள். மருத்துவம் சார்ந்த விஷயங்களில் மிகவும் ஈடுபாடு இருக்கும். ஞானத்தை கொடுப்பது இந்த கேதுவின் செயல்கள். இப்படி இந்த அஸ்வினி நட்சத்திரத்திற்கு ஆண் குதிரை தலை வடிவத்தை கொடுத்திருக்கின்றார்கள். அதே போன்று எட்டி மரம், இந்த எட்டி மரத்தை வணங்குவது நல்லது என்று நம் முன்னோர்கள் வரையறுத்து சொல்லிவிட்டு சென்றார்கள். சரஸ்வதி தேவி, விநாயகர் இவர்களை வணங்கினால் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தின் கேது பகவானால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் குறையும். இதனுடைய சிம்பல் இங்கே குறிக்கப்பட்டுள்ளது. இந்த சிம்பல் இதை எல்லாம் நாம் பார்த்து கொண்டு இந்த அஸ்வினி நட்சத்திரத்தின் உணவு முந்திரி பருப்பு, முந்திரி. இதை ஏன் கூறினார்கள்? இது போன்று 27 நட்சத்திரத்துக்கும் கொடுக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் ஏன் முன்னோர்கள் நம்மளுக்கு கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்கள் என்றால், நம்முடைய ஜாதகத்தில் அந்த நட்சத்திரத்தின் ஆற்றல்களை பெற வேண்டும் என்றால் அந்த முந்திரி பருப்பு சாப்பிடலாம்.
அதே போன்று பொதுவாக நாம் ஒரு பொருளை, நமக்கு பிடித்த பொருளை பார்க்கும்போது அதே போன்று சந்தோஷப்படுகிறோம். சில பிடிக்காத பொருளை பார்க்கும்போது மனம் அவற்றிலிருந்து விலகி நிற்கின்றது. இந்த மனதிற்கும் நாம் பார்க்கக்கூடிய பொருளுக்கும் நம் சொல்லுக்கும் எல்லாவற்றிற்கும் இந்த மனதிற்கு தொடர்புண்டு. இந்த மனம் என்ற சந்திரன் மனோகாரகன் என்று அழைப்பார்கள். 150 கோடி இந்திய மக்களுக்கும் சந்திரன் ஒருவரே மனோகாரகன். ஆகையால் அந்த சந்திரன் உங்களுக்கு எப்படி இருக்கின்றார் ஜாதகத்தில் என்பதை பார்க்க வேண்டும். இந்த அஸ்வினி என்ற நட்சத்திரத்தின் ஆளுமையை பெற்ற கேது திசை நடக்கும்போது உங்களுக்கு அந்த சந்திரன் கேதுவின் நட்சத்திரத்தில் வரும்போது கேது திசை நடக்கும். நான் இப்போது கூறுபவை அனைத்தையும் நீங்கள் பிறக்கும் போது இருக்கும் நட்சத்திரத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் அது ஜென்ம நட்சத்திரம். நண்பர்களே, பொதுவாக ஜென்ம நட்சத்திரம், அனுஜென்ம நட்சத்திரம், திருஜென்ம நட்சத்திரம் என்று வரிசையாக உள்ளது. நண்பர்களே, இந்த ஜென்ம நட்சத்திரம் என்றால் என்ன என்று ஏற்கனவே பதிவு போட்டுள்ளேன். ஜென்ம நட்சத்திரம் என்பது நாம் பிறக்கும் போது உள்ள நட்சத்திரம். இப்போது அஸ்வினி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் உங்களுக்கு கேது திசை நடக்கும். அதுதான் உண்மை. நீங்கள் குழந்தையாகவே இருக்க மாட்டீர்கள். கேது திசை 3 வருஷமோ 5 வருடமோ முடிந்தவுடன் பிறகு 6வது வருடம் ஆரம்பிக்கும் போது நீங்கள் அஸ்வினி நட்சத்திரம் முடிந்துவிடும். பிறகு பரணி நட்சத்திரத்தில் உள்ள சுக்கிரனுடைய திசை ஆரம்பிக்கும். இது ஏற்கனவே நிறைய பதிவுகளில் கூறியுள்ளேன். தயவு செய்து பிறக்கும் போது உள்ள நட்சத்திரத்தை எடுத்து வைத்து நாம் பலன் பார்ப்பது முற்றிலும் தவறு. ஆகையால் உங்கள் ஜாதகத்தில் இந்த நட்சத்திரம், இந்த கேது பகவான் உங்களுக்கு வாழ்க்கையில் எதை கொடுக்கின்றார், எதை தடுக்கின்றார், அவர் செய்யும் நன்மை என்ன, தீமை என்ன, அவரை பணத்தை கொடுப்பாரா, வாழ்க்கை துணையை கொடுக்க போகின்றாரா, அல்லது தொழிலை கொடுக்க போகின்றாரா, உங்களுக்கு ஒரு வேலையை வாங்கி தருவாரா, அல்லது ஒரு உத்தியோகத்தில் இருந்து கொண்டு உயர் பதவிக்கு செல்ல உதவியாக இருப்பாரா, அல்லது கடன் வாங்க வைப்பாரா, கடனை கட்டுவாரா, குழந்தை செல்வத்தை கொடுப்பவரா, இப்படி வரிசையாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள் இருக்கின்றன. அந்த கேள்விகளை அனைத்தும் இந்த பதிவில் சொல்ல முடியாது. ஏன்னால் ஒரு நாள் ஆகும். நம் வாழ்வில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். அது அவரவர்களின் ஜாதகத்தின் கொடுப்பினை பதி நடக்கும். அதன்படி பார்க்கும்போது இந்த அஸ்வினி நட்சத்திரம் உங்களுக்கு எப்படி உள்ளது என்று பார்க்க வேண்டுமே தவிர, ஜென்ம நட்சத்திரமாக அஸ்வினி நட்சத்திரத்தை வைத்துக் கொண்டு ஒரு சிலர் இதை சொல்லி ஆண் குதிரையின் தலையை நீங்கள் பழங்கத்தை மாட்டிக்கொள்ளுங்கள் கடையில் வியாபாரம் செய்யும் இடத்தில் என்று கூறுகின்றனர். இந்த சிம்பல் இதை நீங்கள் மொபைலில் வைத்துக்கொண்டு அப்பொழுது பார்த்துக் கொள்ளலாம். அதே போல் விசிட்டிங் கார்டு இது போன்று நீங்கள் அவ்வப்போது நீங்கள் கண்களால் பார்த்து கொண்டிருக்கும் போது அந்த அஸ்வினி நட்சத்திர ஆற்றல்கள் உங்களுக்கு வந்து சேரும். எப்படி நாம் மனதிற்கு பிடித்த விஷயத்தை பார்க்கும்போது நம் மனம் சந்தோஷப்படுகின்றதோ, அதே போன்று எட்டி மரத்தை நம்ம வணங்கும் போது அந்த எட்டி மரத்திற்கும் அந்த நட்சத்திரத்துக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அதே போன்று சரஸ்வதி தேவி விநாயகரை வணங்கும் போது நன்மை பயக்கும் என்று கூறியிருக்கின்றார். இதை நாம் எப்படி எடுத்துக்கொள்வது? உங்கள் ஜாதகத்தில் அந்த கேது பகவான் என்ன தருகிறார்? அந்த அஸ்வினி நட்சத்திரம் உங்களுக்கு உங்கள் லக்னத்திற்கு எத்தனாவது நட்சத்திரம்? 4, 8, 12 வரக்கூடாது. அப்படி என்றால் இது இப்பொழுது அஸ்வினி நட்சத்திரம் இங்கே உள்ளது மேசராசியில். இதே லக்னமாக வைத்துக் கொண்டால் அஸ்வினி நட்சத்திரம் லக்னத்தில் உள்ளது என்று எடுத்துக்கொள்ளலாம். இதே இந்த இடத்தில் ரிஷப லக்னமாக இருந்தால் அஸ்வினி நட்சத்திரம் உங்களுக்கு 12ஆம் இடத்தில் வந்து விடுகிறது. இது மிதுன ராசியில் நீங்கள் லக்னமாக அமைந்து பிறந்தவராக இருந்தால் இந்த அஸ்வினி நட்சத்திரம் உங்களுக்கு 11ஆம் வீட்டில் அமைகின்றது. ஆகையால் 4, 8, 12ஆம் பாவத்தில் அமையக்கூடிய நட்சத்திரமாக இல்லாமல் அந்த நட்சத்திரம் கெடுபலனை தருமா என்பதை உங்கள் ஜாதகப்படி முறையாக பார்த்து அந்த நட்சத்திரம் உங்களுக்கு தேவையானவற்றை தரும் என்று தெரிந்தால், கிடைக்கும் என்று தெரிந்தால், நம் முன்னோர்கள் சொல்லியபடி இந்த சிம்பிளை நீங்கள் இந்த குறிகாட்டியை ஒரு மொபைல் போனில் வைத்துக் கொண்டு பார்க்கலாம். அதே நேரம் சரஸ்வதி தேவியை படங்களை நீங்கள் இருக்கும் ஆபீஸ் ரூமில் அல்லது வேலை பார்க்கும் இடத்தில் உங்கள் மணி பர்ஸ் அதில் சரஸ்வதி தேவியை வைத்துக்கொண்டு விநாயகர் படத்தை வைத்துக் கொண்டு பார்த்து கொண்டே இருக்கலாம். எட்டி மரம் எங்குள்ளதோ அங்கு சென்று அந்த மரத்தை தொட்டு கும்பிடலாம், சுற்றி வரலாம். அதே போன்று அந்த முந்திரி பருப்பு ஒரு சிலருக்கு சேரும் சேராது. ஏனென்றால் இந்த கேது பகவான் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருந்து திசை நடத்தினால் உங்களுக்கு அந்த 8, 12 8, 12 4, 8, 12 உங்கள் லக்னத்திற்கு அமையுமானால் அதே முந்திரி பருப்பு உங்கள் உடலுக்கு சேராமல் போகலாம். எல்லா உணவும் எல்லோரும் ஒத்துக்கொள்வதில்லை, இதுதான் காரணம்.
இது மட்டுமல்ல, அந்த நட்சத்திரம் நாம் பழகக்கூடிய நண்பருக்கு வரக்கூடிய திசை நம் லக்னத்திற்கு 8 12 இருந்தாலும் அவர்களுக்கும் நமக்கும் பிரச்சனை உண்டாகும். இது போன்றுதான் நாம் பொருத்தம் பார்ப்பதிலும் நாங்கள் பார்த்து சொல்லுகின்றோம். அதனால் ஒரு நட்சத்திரம் நமக்கு என்ன செய்ய போகின்றது என்று பார்க்கும்போது, நீங்கள் இந்த அஸ்வினி, பரணி, கார்த்திகை, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீடம், மிருகசீடம், திருவாதிரை, புனர்பூசம், புனர்பூசம், பூசம், ஆயிலும் என்று 27 நட்சத்திரங்கள் உள்ளன. இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் எந்த பாதத்தில் பிறந்தீர்களோ அதிலிருந்து 12ஆம் வீட்டில் 4ஆம் வீட்டில் அந்த நட்சத்திரம் அமையுமானால், 8ஆம் வீட்டில் அமையுமானால் அந்த நட்சத்திரத்தை தவிர்க்க வேண்டும் என்பதே என்னுடைய கருத்து. இதை பாஸ்கரா அஸ்ட்ராலஜி முறையில் ஐயா குருநாதர் அவர்கள் கணினியில் உங்கள் பிறந்த நேரம், பிறந்த ஊர், பிறந்த டேட், வரும் மாதம், நாள் குறித்து அதை சரியான முறையில் லக்ன புள்ளி எது விழுகின்றது என்று பார்த்து அதன்படி நீங்கள் அந்த நட்சத்திரத்திற்குரிய உங்களுக்கு தேவையானவை எது, தேவையில்லாதது என்று தெரிந்து, அதற்கு பிறகு இந்த நட்சத்திரம் மட்டுமல்ல, 27 நட்சத்திரத்தில் உங்களுக்கு எந்த நட்சத்திரத்துக்கு நீங்கள் தொடர்பு வைத்துக் கொண்டால் உங்களுக்கு அந்த பலனை அடைய முடியும் என்று நாம் பார்த்து சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம் நண்பர்களே. அப்படி பார்த்து நீங்கள் முடிவு செய்ய வேண்டுமே தவிர பிறக்கும் போது உள்ள நட்சத்திரத்தை வைத்து தயவு செய்து நீங்கள் எந்த முடிவும் வரக்கூடாது. ஏனென்றால் அந்த நட்சத்திரத்தின் திசை முடிந்துவிடும். நீங்கள் பிறக்கும்போது சுக்கிர தசையிலே பிறந்திருந்தாலும் 20 வருடம் சுக்கிர தசைக்கு நீங்கள் பிறந்தாலும் 20 வயதுக்கு மேல் சூரிய திசை வந்துவிடும். ஆதலால் தயவு செய்து ஜென்ம நட்சத்திரத்தை பார்த்து எதையும் நாம் இந்த முடிவுக்கு போகக்கூடாது. ஆதலால் உங்களுக்கு தொழிலில் சிறப்பாக இருக்க வேண்டும், வாழ்க்கை துணை நன்றாக அமைய வேண்டும், நன்றாக கல்வி பயில வேண்டும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்று நம்மளுக்கு தற்காலிகமாக நோயற்ற வாழ்வு கிடைக்க வேண்டும். நமக்கு தேவையானவைகளை மட்டும் முக்கியமாக பார்த்து இதை நாம் அந்த சிம்பல்களை நான் கூறியது போல் அந்த உணவு பழக்கங்கள், அந்த கடவுளை வேண்டிக் கொள்வது, இந்த மரங்களை சுற்றி வருவது, இது போன்ற விஷயங்கள் நாம் செய்யும் போது நம்மளுக்கு நன்மை பயக்கும் நண்பர்களே. அடுத்தடுத்த பதிவில் நாம் இதே 27 நட்சத்திரத்திற்கு என்ன செய்வோம், எப்படி செய்ய வேண்டும் என்பதை, எப்படி பார்க்க வேண்டும் என்பதை நாம் பொறுமையாக ஒவ்வொன்றாக பார்ப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.